வணக்கம் நண்பர்களே. சண்டே மார்னிங் நாங்கள் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி மதுரை பாண்டி கோயிலுக்கு போனோம். அங்கே உள்ள சிறப்பு, அங்கே நாங்கள் சாப்பிட்ட சிறப்பு விருந்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் கரெக்டாக வீட்டில் இருந்து 3 மணிக்கு கிளம்பி நாங்கள் மதுரை பாண்டி கோயிலுக்கு காலைல 6 மணிக்கெலாம் போயிட்டோம். இதுதான் மதுரை பாண்டி கோயில். கோயில் ஞாயிற்றுக்கிழமை பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. இதெல்லாம் 6 மணிக்கு நாங்கள் உள்ளே போனோம். அவ்வளோ கூட்டம். சாமிக்கு போட வேண்டிய மாலை எல்லாமே அந்த கோயில் வாசல்லே எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் போனோன்னா பொங்கல் வச்சோம். சாமிக்கு பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் வந்து குட்டீஸ்க்கு மொட்டை போட்டோம். தம்பி மொட்டை போடும்போது ஒரே அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி வெற்றிகரமாக மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். நாங்கள் இந்த பக்கம் சாமி கும்பிடும்போது நாங்கள் வாங்கிட்டு வந்த கடாயை வந்து அங்கே வந்து வெட்டினோம். இதான் கடா. நிறைய ஆடுகள் வந்து இங்கே தான் ஆடு கோழி எல்லாமே வெட்டி இங்கேருந்து வெட்டி நம்ம அங்கே கொண்டு போய் மண்டபத்தில் வச்சு சமையல் பண்ணி சாப்பிடுவோம். மார்னிங் டிஃபன் என்னதுன்னா இட்லி, கோதுமை அல்வா, வடை எல்லாமே மார்னிங் டிஃபன் முடிஞ்சு அங்கே வெட்டின கடாயை எடுத்துகிட்டு வந்து இங்கே தொலியை வச்சு உரித்து எல்லாமே ரெடி பண்ணி அதை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணாங்க. குடல் கிடல் தனித்தனியாக எடுத்து எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் சமையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மத்தியானம் உணவு என்னதுன்னா சிக்கன் 65, தயிர் பச்சடி, எக்கு கோலா உருண்டை, மட்டன் பிரியாணி. சாப்பாடு செம்ம சூப்பராக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. மட்டன் சுக்கா அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வரைக்கும் ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் அது எக்கு கோலா உருண்டைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. மட்டன் வந்து நல்லா செம்மையாக சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம வீட்டில் செஞ்சால் கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. இப்போ கூட ஆசையாக இருக்குது சாப்பிட்ணும் போல். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.